Taste Daily. Taste the Daily.
பிறப்பெடுப்பதற்கு மூல காரணமாக, முக்கிய காரணமாக இருப்பதுதான் karma. அப்படி கர்மாவை தெரிஞ்சிக்க முடியாது, கர்மாவை கடந்து தான் போகணுன்றதெல்லாம் இன்னையோட மறந்துடுங்க. நீ வாழ்கின்ற வாழ்க்கை அனைத்தும் தண்டனை காலம் தானே ஒழிய உமக்கான வாழ்க்கை காலம் என்பது கிடையவே கிடையாது. இப்படி கர்மகாலத்தை உச்சநிலை வரைக்கும் நாம் சென்றுதான் அனுபவித்திடல் வேண்டுமா என்று கேட்டீர்களே ஆனால், நமோ வாராகி. ஆன்மீகம், லௌகீகம், ஞானம், பக்தி, இப்படி புரியாத பல வார்த்தைகள் நிறைய சொற்பொழிவிலே புத்தகங்களிலே கேள்விப்பட்டிருக்கோம். இவங்க எல்லாரும் கடைசியாக சொல்கிற ஒரு வார்த்தை இருக்கும் பொதுவாக, என்னன்னு பார்த்தோம்னா karma. எதை கேட்டாலும் karma. எனக்கு ஏன்பா நல்லது நடக்கலை, அதுவும் karma. நான் ஏன்பா கஷ்டப்படுறேன், அதுவும் karma. அவன் மட்டும் என் கூட நல்லா படித்தான், நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் படித்தோம், அவன் இன்னைக்கு பெரிய ஆளாக இருக்கான், நான் கஷ்டப்படுறேன், அதுவும் கர்மாப்பா. அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீகத்தில் தப்பிச்சிக்கிறதுக்கு ஒரு எளிமையான வார்த்தை தான் karma. ஒருத்தன் கேள்வி கேட்டு அந்த கேள்விக்கு நமக்கு சரியான விடை தெரியலனா சுலபமான ஒரே விடை, இது உன் karma, நீ அனுபவிச்சு தான் ஆகணும். ஒவ்வொரு நபரும் ஏதோ ஒரு துன்பத்தை ஆற்றிய காரணத்தினால தான் மறுபடியும் மானிட பிறவே எடுக்கிறோம். இல்லைன்னா என்னைக்கோ தேவர்களாக மாறிட்டு இருப்போம். பிறப்பினுடைய தத்துவமே என்னன்னு பார்த்தோம்னா, ஓரறிவாய், ஈரறிவாய், மூன்றறிவாய், நான்கறிவாய், ஐந்தாவது அறிவு பெற்று பூரணத்துவமாக மிருகத்தன்மையிலிருந்து மீண்டு ஆறாவது அறிவாக பூரணத்துவம் பெற்ற மானிடனாக மாறி பின்பு இறை சக்தியை உள்ளடக்கி தன்னைத்தான் யாரென்று உணர்ந்து எதற்காக படைக்கப்பெற்றோம், ஏன் படைக்கப்பெற்றோம் என்கின்ற உண்மை தத்துவத்தை தன்னகத்தே உணர்ந்து அவன் ஏழாவது அறிவினை அடைந்து இவைகளையெல்லாம் ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற இறைவன் எங்கிருக்கின்றான், எப்படி இருக்கின்றான், என்ன செய்து கொண்டிருக்கின்றான் என்று எட்டாத நிலையில் இருக்கக்கூடிய எட்டாவது அறிவையும் பெற்ற பிறகு அந்த ஆத்மா எதற்காக படைக்கப்பெற்றது, ஏன் இப்புவிக்கு அனுப்பப்பட்டது என்கின்ற உண்மையை உணரும் பொழுதே அவன் தேவனாக மாறி இறையோடு இறையாக கலந்து விடுகின்றான். அவன் இறையோடு இறையாக கலக்காமல் மீண்டும் மீண்டும் பிறப்பெடுக்கின்றான் என்கின்ற பொழுதே அவன் ஏதோ ஒரு துன்பத்தினை, ஏதோ ஒரு பிழையினை ஆற்றிய காரணத்தினால்தான் இப்புவியில் மீண்டும் மானிடனாகவோ அல்லது வேறு ஏதோ ஒரு ஜீவராசியாகவோ மீண்டும் மீண்டும் பிறப்பெடுத்து கொண்டே இருக்கின்றான். அப்படி அந்த பிறப்பெடுப்பதற்கு மூல காரணமாக, முக்கிய காரணமாக இருப்பதுதான் karma. அப்படி ஒருவனுடைய karma என்னவென்று ஒருவன் அறிந்து அதிலிருந்து தெளிந்து, நான் இதை செய்ய தவறியதால் தான் மீண்டும் எமக்கு இந்த தண்டனை கிடைத்திருக்கின்றது என்பதனை உணர்ந்து அதிலிருந்து எவன் ஒருவன் விடுபடுகின்றானோ அவனே துன்பத்திலிருந்து விடுபட்டவனாகின்றான், அவனே இந்த மாயையிலிருந்து விடுபட்டவனாகின்றான், அவனே மீண்டும் மீண்டும் மாயையின் பால் சிக்குண்டிராமல் புண்ணியத்தை செய்தவனாக மாறி பின்னொரு காலத்திலே அந்த ஆத்மா இறையோடு இறையாக இறை ஜோதியாக கலக்கப்பெறுகின்றது. அப்படி அந்த கர்மாவை தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் நம்ம மனித பிறவியை எடுத்திருக்கிறோம். அதை விட்டுட்டு இது karma, இதை அனுபவிச்சு தான் ஆகணும், இதை நீ கடந்து தான் போகணும், இந்த துன்பத்தை நீ ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், இதெல்லாம் வெறும் பேச்சு, அறியாமையினால் சொல்லக்கூடிய சொல்லுன்னு கூட சொல்லலாம். அவன் கர்மாவை உன்னால் சொல்ல முடியாத காரணத்தினால் நீ அதை அவன் அனுபவித்தே ஆக வேண்டும் என்று உரைத்துவிட்டு நீ அதிலிருந்து தப்பித்துக் கொள்ள பார்க்கின்றாய். உண்மையில் ஒவ்வொரு மனிதனும் யோசிக்க வேண்டிய முதல் கேள்வியே என்னவென்றால், நான் ஏன் பிறப்பெடுத்தேன் மீண்டும்? எந்த கர்மத்தினால் எமக்கு மீண்டும் இந்த பிறவி ஏற்பட்டது? எந்த கர்மத்தை நான் சரிவர ஆற்றாத காரணத்தினால் மீண்டும் இப்புவியில் பிறப்பெடுக்க பெற்று இந்த துன்பத்தினை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன்? எந்த என்னுடைய கடமையினை நான் செய்யாத காரணத்தினால் நான் இவர்களின் பால் பீடிக்கப்பட்டு இந்த துன்பத்திற்கெல்லாம் ஆளாகி கொண்டிருக்கின்றேன் என்பதை உணர்த்துவதற்காகவும் உணர்வதற்காகவும் தான் இறைவன் மீண்டும் மீண்டும் நமக்கு பிறப்பினை அளித்து கொண்டே இருக்கின்றான். அப்படி கர்மாவை தெரிஞ்சிக்க முடியாது, கர்மாவை கடந்து தான் போகணுன்றதெல்லாம் இன்னையோட மறந்துடுங்க. என்று உன் கர்மத்தை நீ உணர்கின்றாயோ அன்றே நீ புதியதாக பிறப்பெடுத்தாய் என்று அர்த்தம். அன்றுதான் இப்பிரபஞ்சத்தை நீ அறிந்தவனாக அர்த்தம். அதுநாள் வரை நீ தாய் தந்தையினுடைய ஒரு துணையோடு தான் இப்புவிக்கு வருகின்றாய். ஆனால் நீ உன் ஆத்மாவை, உன் சரீரத்துக்குள்ளே ஒடுங்கி ஒளிந்து கொண்டிருக்கின்ற ஆத்மாவை அன்றுதான் நீ பிறப்பெடுக்க செய்தாய் என்று அர்த்தம். தன்னைத்தானே உணர்தல். நம்மை நாம் யாரென்று அறிந்த பிறகுதான் பிறரை நம்மால் அறிந்து கொள்ளல் முடியும். அப்படி கர்மா என்றால் வேறொன்றுமல்ல, நாம் முற்பிறவியில் ஏதோ ஒரு தவறினை செய்து அந்த தவறினாலேயே மீண்டும் பிறப்பெடுக்க பெற்று இப்பிறவியில் அதை யாதென்று உணர்ந்து அறிந்து அதிலிருந்து நாம் என்று விடுபடுகின்றோமோ அன்று முதல்தான் நமக்கான நிஜ வாழ்க்கை என்பது ஆரம்பமாகிறது என்பது இந்த கதையின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். அதன் பிறகுதான் திருதராஷ்டிரம் தன் தவறை உணர்ந்து திருந்தி காற்றுக்கு சென்று அக்னியால் பீடிக்கப்பட்டு மோட்சம் பெறுகின்றார் என்று மகாபாரதம் உணர்த்துகின்றது. அப்படி எதை தொட்டாலும் கர்மா, எது செய்தாலும் கர்மா என்று சொல்லிக் கொண்டிராமல் நான் எந்த கர்மத்தினை செய்ததனால் இந்த பிறவி எமக்கு ஏற்பட்டுள்ளது, இதிலிருந்து நான் மீள வேண்டுமாயின் என்ன செய்ய வேண்டும், நான் துன்பம் இல்லாமல் இன்பமாக வாழ்வதற்கு எதனை நாம் செய்திடல் வேண்டும், நான் யார், நான் இந்த தொழிலை இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்றேன், அப்படி என்றால் இதை சார்ந்துதான் நான் முற்பிறவியிலும் ஏதோ ஒரு கடமையை ஆற்றியுள்ளேன், அதில் நான் என்ன தவறு செய்தேன் என்பதனை எப்பொழுது நீ உணர்கின்றாயோ அப்பொழுதுதான் இந்த கர்ம முடிச்சு என்று சொல்லக்கூடிய சங்கிலி தொடர் இருந்து நீ அறுபடுகின்றாய். எப்பொழுது நீ அதிலிருந்து அறுபடுகின்றாயோ, விடை பெறுகின்றாயோ, அதிலிருந்து விடுவிக்கப்படுகின்றாயோ, அப்பொழுதுதான் நீ புதிய மனிதனாக, புதியவனாக, இந்த ஆத்மா அப்பழுக்கற்றதாக மாறி உமக்காக வாழ நீ முற்படுகின்றாய். இல்லையே அது நாள் வரை நீ வாழ்கின்ற வாழ்க்கை அனைத்தும் தண்டனை காலம்தானே ஒழிய உமக்கான வாழ்க்கை காலம் என்பது கிடையவே கிடையாது. நேற்று வரை ஒருவன் குபேரனாக வாழ்கின்றான், சகல செல்வத்தோடு வாழ்கின்றான். திடீரென்று ஏதோ ஒரு காரணத்தினால் அனைத்து செல்வங்களையும் இழந்து பிறர் நம்மை பரிகாசிக்கின்ற அளவிற்கு அவனுடைய வாழ்க்கை மாறுகிறது. ஏனென்றால் அவனுடைய கர்ம காலத்தினுடைய உச்சநிலை வந்துவிட்டது என்று அர்த்தம். அப்படி கர்மகாலத்தை உச்சநிலை வரைக்கும் நாம் சென்றுதான் அனுபவித்திடல் வேண்டுமா என்று கேட்டீர்களே ஆனால் நிச்சயமாக இல்லை.
நீ உணர்வதற்கு இறைவன் வாய்ப்பு தந்து கொண்டே இருக்கின்றார். நீ மீண்டும் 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 அதை உணராமல், அந்த தவறிலிருந்து நீ விடுபடாமல் நீ செல்ல செல்லத்தான் அதன் உச்ச நிலைக்கு சென்று பிற்காலத்தில் இறைவனாலும் உம்மை காப்பாற்ற முடியாத ஒரு துர்பாக்கியத்திற்கு ஆளாகி நீ மரணிக்கப்படுகின்றாய். ஆக கர்மம் யாதென்று அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் கர்மம் யாதென்று உணருங்கள். உங்கள் உள்ளுக்குள் இயங்குகின்ற இறை சக்தி நிச்சயமாக எதை உமக்கு உணர்த்துகின்றதோ இல்லையோ, உம் கர்மத்தை நிச்சயமாக அது உமக்கு உணர்த்தும். ஏனென்றால் உம் கர்மம் என்னவென்று அது மட்டும்தான் அறியும். நீயும் அறியாது, மற்றவர்களும் அறியாது. ஆனால் உன் உள்ளுக்குள்ளே இருந்து செயல்படுகின்ற உம் ஆத்ம ஜோதியாகப்பட்டது பூர்வ பவத்திலே அந்த கர்மத்தினை கடந்துதான் இப்பிறவியை அது எடுத்திருக்கின்றது. ஆக உமக்குள்ளே கடந்து செல், அந்த கர்மத்தை முதலில் என்னவென்று அறிந்து கொள். அந்த கர்மத்தை அறிந்த பிறகு அதிலிருந்து விடுபடுகின்ற மார்க்கத்தினை தெரிந்து கொள். எப்பொழுது நீ அதிலிருந்து விடுபடுகின்றாயோ அன்றிலிருந்து தான் உன்னுடைய உண்மையான வாழ்க்கை என்பது ஆரம்பமாகிறது. அந்த உண்மையான வாழ்க்கையிலே ஆனந்தம், சந்தோஷம், நோயற்ற நிலை என்பது மட்டும்தான் இருக்குமே ஒழிய துன்பமோ துக்கமோ நோய்களோ நிச்சயமாக இருக்கவே இருக்காது. ஆக ஒவ்வொரு மனிதனும் தன்னைத்தானே உணர வேண்டுமாகின் முதலில் அவனுடைய கர்மா என்னவென்று அவன் அறிந்திடல் வேண்டும். எந்த கர்மத்தினை செய்ததனால் அவனுக்கு மீண்டும் பிறப்பு ஏற்பட்டது என்பதனை அவன் தெரிந்து கொள்ள வேண்டும். அதை தெரிந்து அதிலிருந்து, அந்த தவறிலிருந்து அந்த ஆத்மா என்று ஐயோ நான் இந்த தவறை செய்து விட்டேனா என்று என்றைக்கு அது தனக்குத்தானே அந்த நிலையிலிருந்து மாறுவதற்கு வழி தேடுகின்றதோ அப்பொழுதுதான் அவன் நிச்சயமாக இந்த பிறவி எடுத்ததற்கான வழியை அடைகின்றான் என்றுதான் உண்மை. இதைத்தான் அத்துணை நபர்களுடைய கர்மத்தின் கதைகளிலிருந்தும் அவருடைய முற்பிறவியிலிருந்தும் நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு உண்மை. நீங்கள் கர்ணனாக எடுத்துக்கொண்டாலும் சரி, கிருஷ்ணனாக எடுத்துக்கொண்டாலும் சரி, அவரவர்கள் செய்த முற்பிறவியினுடைய பலனே அடுத்த பிறவியினுடைய இறப்பும் துன்பமும் இன்பமும் ஆகும். ஆக நாமும் இனி வரும் காலத்திலே இது என் கர்மா, இந்த கர்மாவை நான் கடந்துதான் போக வேண்டும், அவர் சொல்லிவிட்டார் இவர் சொல்லிவிட்டார் என்றெல்லாம் நம்மை நாமே ஏமாற்றிக் கொண்டிராமல் என்னுடைய கர்மா என்ன, எதனால் நான் இவ்வாறு துன்பப்படுகின்றேன் என்பதை பக்தி மார்க்கத்தோடு இறையினுடைய ஆசீர்வாதத்தோடு உணரப்பெற்று அந்த கர்மத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கான வழியினை அறிந்து ஆராய்ந்து அதிலிருந்து வரும்பொழுதுதான் உமக்கான உண்மையான வாழ்க்கையும் உன்னதமான வாழ்க்கையும் மானிட தத்துவத்தினுடைய உண்மையினையும் இறை சக்தியினுடைய ஆசீர்வாதத்தையும் கிடைக்கப்பெற்று நாம் ஒரு மனிதனாக மாத்திரமல்லாது எந்த கடமையை ஆற்றுவதற்காக இறைவன் மீண்டும் நம்மை இப்புவிக்கு அனுப்பி வைத்தாரோ அந்த கடமையை பூரணத்துவமாக செய்து முடித்து இறையோடு இறையாக இறை ஜோதியாக கலக்கின்றோம் என்கின்ற நிலையை நாம் அடைந்து நாம் மடிந்த பிறகும் இறந்த பிறகும் இப்புவியிலே நம் புகழ் பரவச் செய்வது அந்த ஒரு செயல் மட்டும்தான். ஆக நாம் நம் கர்மத்தினை அறிவோம், உணர்வோம், அதிலிருந்து வெளிவதற்கான மார்க்கத்தினை தெளிந்து அறிந்து நாமும் இந்த ஆத்மாவை சுமந்து கொண்டிருக்கின்ற இந்த சரீரத்தையும் பூரணத்துவமாக சுத்தம் செய்வது மாத்திரமல்லாது இனி எந்த ஒரு கர்ம வினைகளையும் அகலாமல், எந்த ஒரு கர்ம வினைகளையும் நாம் அகப்படாமல் நாம் இந்த தேகத்தை பரிசுத்தம் செய்து ஆத்ம சுத்தம் செய்து ஆத்மாவை இறை ஜோதியோடு கலக்கச் செய்து துன்பம் இல்லாமல் இன்பமான வாழ்க்கையை பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்திப்போம். நமோ வாராகி.